கோடி கோடியாய் செல்வத்தை தரக்கூடிய நாள். அபரீதமான செல்வத்தை நமது இல்லத்தில் ஆனந்தமாய் தரக்கூடிய நாள். நம் வாழ்வில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை போக்கி செல்வ செழிப்பை தரக்கூடிய நாள் அட்சய திருதியை. அட்சயம் என்றால் குறையாதது, வளரும், பெருகும், குவியும் என்று அர்த்தம். மே பத்து மற்றும் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அட்சய திருதியை வருது. இந்த முறை சூட்சமமாக அட்சய திருதியை அன்று நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரங்கள், மகாலட்சுமி வசிய பூஜைகள், குரு ஆகர்ஷண பூஜைகள், அதோடு சேர்ந்து நீங்க கண்டிப்பாக வாங்க வேண்டிய அஞ்சு பொருட்கள். இதைய இந்த அக்ஷய திருதிக்கு வாங்கினீங்கன்னா, பண்ணினீங்கன்னா அடுத்த அக்ஷய திருதிக்குள்ள உங்க வாழ்க்கையில கோடி கோடியா செல்வம் வந்து குவியும். மிக சூட்சமமான சித்தர்களோட சோடச ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய ரகசியத்தை முதல் முறையாக இந்த முறை நம்ம யூடியூப்ல பதிவு செய்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மார்வாடிகளும் சேட்டுகளும் பயன்படுத்தக்கூடிய ரகசியம். கூடவே சித்தர்கள் நமக்காக கொடுத்த வழிமுறையையும் பதிவு செய்கிறேன். முழுமையா பாருங்க, பயன்படுத்துங்க. அக்ஷய திருதிக்காக தயாராகுங்க. அகத்தில் புறத்தில் வாழ்வில் செல்வ செழிப்போடு பதினாறு செல்வங்களோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அனைவருக்கும் செல்வம் வேண்டும் என்று நாம் நினைப்போம். அந்த செல்வத்திற்காகத்தான் கடுமையான உழைப்புகளை நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன உழைத்தாலும் சில நேரங்கள்ல சில தடுமாற்றங்களும் தடைகளும் நமக்கு வருது. ஏனே தெரியாது. அப்ப போய் நம்ம ஜோசியத்தையோ ஜாதகத்தையோ நம்மளோட கட்டத்தையோ பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்லுவாங்க? நமக்கு குரு பலன் இல்லை, சுக்கிரனோட பார்வை இல்லை, வியாபாரஸ்தனம் சாரி சரியில்லை, அதனாலதான் உங்களுக்கு பணத்தடையா இருக்கு, பணம் உடையா இருக்கு, பணம் தங்குறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி நமக்கு ஒரு கோயில்களுக்கோ அல்லது பரிகாரத்திற்கோ பூஜைக்கோ போக சொல்லுவாங்க. நம்மளும் பண்ணுவோம். சிலது ரிசல்ட் கிடைக்கும், சிலது ரிசல்ட் கிடைக்காது. ஆனா நூறு சதவீதம் ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்பை நோக்கி நம்மளை நகர்த்தும் அந்த நாள் தான் அட்சய திருதியை. சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் திருதியை வருகிறது. அந்த திருதியை தான் அக்ஷய திருதியை என்று நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள். இந்த அக்ஷய திருதியை அன்று தான் செல்வ மாதங்கள், வசந்த காலங்கள் பிறக்கின்றது. அந்த கா டைம்ல தான் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியால ஒரு வருஷம் மூன்று மாதங்கள் க்ளோஸ் பண்ணிருக்கக்கூடிய கோயில்கள்லாம் திறப்பாங்க. உதாரணமாக ஹரித்வார் போன்ற இடங்கள், கேதார்நாத் போன்ற இடங்கள்லாம் இந்த நாள்ல தான் திறப்பாங்க. ஏன்னா இந்த நாள் இந்த பிரபஞ்சத்துல இந்த நாள் முதல் பிரபஞ்சத்துல செல்வ செழிப்பு பெருகும் என்கின்ற ஐதீகமும் கூட. அப்பேற்பட்ட அக்ஷய திருதியை என்பது ஒரு மாதத்துல பதினைந்து திதி வருகிறது. அதுல மூன்றாவது திதியாக வரக்கூடியதுதான் அக்ஷய திருதியை. மூன்று என்ற ஒரு எண் நம்பர் இருக்குல்லங்க, அந்த நம்பர் வந்து குருவுக்கான நம்பர். குரு அப்படிங்கிறவர் வந்து உலோகத்தில் இருக்கிறாரு. அந்த உலோகமாக விளங்கக்கூடியவர் தான் தங்கம். அந்த தங்கத்தை அதிபதியாக குரு இருக்கிறதுனால அதனால குரு என்னன்னு சொல்லுவாங்கன்னா பொன்னன் என்று சொல்வார்கள். இப்ப சமீபத்துல தான் குரு பயிற்சி ஆகியிருக்கு. அதோட அக்ஷய திருதி அன்று நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம், மகாலட்சுமி வழிபடுவோம், குபேரரை வழிபடுவோம், திருப்பதி ஏழுமலையான வழிபடுவோம், மாற்றம் இல்லை, சரிதான். ஆனால் குரு மூலமாக குருவை வணங்கி வழிபட வேண்டும் என்று யாருக்குமே தெரியாது. அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்குங்க, தங்கம்னு சொல்லுவாங்க. ஏன் தங்கம் வாங்கணும்? என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? காரணம், தங்கம் என்பது குருவை வாங்குற மாதிரி. குருவே நம்ம கிட்ட வந்துட்டாருன்னு வைங்க, எல்லாமே நடக்கும். அதற்கு ஒரு உதாரணம் தான் மகாபாரதம். உனக்கு போர் படைகள் வேண்டுமா, உனக்கு கிருஷ்ணர் என்கின்ற குரு வேணுமா அப்படின்னு கேட்கும்போது வாய்ப்பு கிடைச்சும் குருவை எடுத்துட்டார். ஏன்னா குரு கூட இருந்தா அத்தனையும் சாத்தியமே. அப்பேற்பட்ட குருவை தங்க ரூபமாக, தங்க சொரூபமாக நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்கணும், நிலைத்திருக்கணும், பரிபூர்ணமா இருக்கணும். குருவே எனக்கு என்ன கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும், உங்களை வழிபட்டு நான் உழைக்கிறேன், என்னை முன்னேற்றி தாங்க அப்படின்னு நம்ம வேண்டும் போது குரு பார்வை கோடி நன்மையை குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்குவாங்க. இந்த அக்ஷய திருதி என்று சூட்சம பூஜையே அப்பேற்பட்ட குருவுக்கு தான். இந்த நாள்ல தான் கனகதாரா சோஸ்திரம் என்கின்ற சோஸ்திரம் வெளிப்பட்டது. மகாலட்சுமியின் பல சொரூபங்கள் வெளிப்பட்டன. குபேரருக்கு மிகப்பெரிய நவரத்ன லோகம் வந்து கிடைச்சது அப்படிங்கிற அற்புதமான விஷயங்கள். கங்கை நதிக்கு வந்ததும், நிறைய ஞானிகளுக்கு ஞானம் கிடைத்ததும், நெல்லிக்கனி தங்க நெல்லிக்கனி மழை விழுந்தது என்று பல விஷயங்கள் இருக்கு. ஆனா நான் இதுல நீங்க எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் அக்ஷய திருதி வருது, என்ன வாங்கணும் அப்படிங்கிற சிம்பிளான விஷயங்களை சொல்லிட்டு இந்த வாரம் முழுவதுமே அக்ஷய திருதிக்குள்ள பல ரகசியங்களை உங்களுக்காக சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், எப்ப அக்ஷய திருதி வருகிறது? சரியாக மே பத்தாம் தேதி காலை நாலு மணியில இருந்து மே பதினொன்னாம் தேதி மதியம் வரைக்கும் இருக்கு. அதாவது வெள்ளி சனி ஒன்றரை நாள் இந்த முறை வந்து அக்ஷய திருதியை இருக்கின்றது. வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய அக்ஷய திருதியை அப்படிங்கிறது கடந்த பத்தாண்டுகள்ல இல்லாத ஒன்று. இந்த முறை வருகிறது. அதுவே ஒரு பெரும் சூட்சம ரகசியம். ஸோ அதனால நான் உங்களுக்கு குபேரவசிய, சோடச லட்சுமி வசிய, குருவசிய பூஜையோட சேர்ந்து தான் இதை சொல்லித்தர போறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வெள்ளிக்கிழமை காலையில நாலு மணிக்கு தொடங்குது. மே பத்தாம் தேதி காலையில நாலு மணிக்கு தொடங்குது. காலையிலேயே எந்திரிச்சு பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்துக் கொள்ளுங்கள், ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தரை கடைக்கு போய் ஒரு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு கல்லுப்பு வாங்குங்க. எங்க ஊர்ல அந்த நேரத்தில் கடை இருக்காதுங்கிறவங்க முந்தின நாள் வாங்கி பூஜை ரூம்ல வச்சு அந்த நேரத்துல கல்லுப்பை கொண்டு போய் சமையல் ரூம்ல ஒரு கிண்ணமும், உங்களோட பூஜை ரூம்ல ஒரு கிண்ணமும், உங்களோட கல்லாப்பெட்டியான கேஷ் பாக்ஸ் பணம் வைக்கக்கூடிய ஒரு இடத்துல கிண்ணத்துலையும் கல்லுப்பு முதல்ல வச்சுட்டு ஒரு சிட்டி மஞ்சளை தூவி விட்டுருங்க. அதை பண்ணினாவே மகாலட்சுமி நிலையிருப்பாள். ஏன்னா சுக்கிரனுக்கான பொருள், லட்சுமியோட சுரூபம் தான் கல்லுப்பே. ஸோ இது லவண சூட்சம பரிகார வழிபாடு. இதை ஃபர்ஸ்ட் செஞ்சிருங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, உங்க பூஜை ரூம்ல ஒரு தளவாழ இலையை போட்டு பச்சரிசியை போட்டு அதற்கு சென்டர்ல ஒரு சொம்பையோ ஒரு கும்பத்தையோ வையுங்க. இது பேரு குரு கும்பம். அந்த கும்பத்தை வச்சு கும்பத்துல தண்ணீர், பன்னீர், புனுகு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதற்கப்புறம் வந்து வெற்றிலை, மாயிலை, குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர்த்துக்கான எலுமிச்சை மலம், அத்தனை பேர்த்தோட பேர்ல காசு காயின் உள்ள போட்டு அதற்கு மேல மாயிலையை வச்சு முழுதாக ஒரு தேங்காயை நல்லா முழுசா மஞ்சளை நல்லா அப்பி விட்டு பெரிய குங்குமம் போட்டு ஒரு தங்க பொன்னகையை கும்பத்துக்கு போட்டுருங்க. அதற்கு பக்கத்துல ஒரு கிண்ணத்துல நெல், கண்டிப்பா நெல் வைக்கணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நெல்லுல அன்னைக்கு தெய்வங்கள் வந்து இறங்குறாங்க அப்படிங்கிற ஐதீகம் இருக்கு. அதனால கொஞ்சமாவது நெல் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு கிண்ணத்துல நெல், அதற்கப்புறம் ஒரு கிண்ணத்துல மறுபடியும் அதே கல்லுப்பை வச்சுக்கலாம். ஒரு கிண்ணத்துல புளி, இன்னொரு கிண்ணத்துல வந்து சர்க்கரை அல்லது வெல்லம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நவதானிய பாக்கெட்டை கண்டிப்பாக முந்தின நாளே வாங்கிக்க. ஒரு தட்டு பரப்பி நவதானியத்தை பரப்பி வச்சுக்கோங்க. அதற்கூடயே நீங்க வாங்கின புது உப்பை ஒரு சின்ன தட்டுல பரப்பி சென்டர்ல நீங்க அற்புதமான உப்பு நெய் விளக்கு போடுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமைனாவே உப்பு விளக்கு, அது வளர்பிறை வெள்ளிக்கிழமைனா, அதுவும் இதோட சேர்ந்து வரும்போது பெரிய சூட்சமம் இருக்கு. தட்டுல உப்பு விளக்கு ஏற்றி கொள்ளுங்கள். ஏற்றி வைத்துக்கொண்டு நிறைய காசை ஒரு கிண்ணத்திலையும் உங்க வீட்டுல வலம்புரி சங்கம் போன்ற புனித பொருட்கள், நம்மகிட்ட வாங்கின எந்திரங்கள், தாயத்துகள், ஆன்மீக சூட்சம பொருட்கள்லாம் இருக்கு அப்படின்னா அதை எல்லாமே ஒரு தட்டுல பரப்பி வச்சுக்கிட்டு நிறைய காசு நிறைய பணத்தை வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு பாயாசம் அட்சய திருதியை அன்று கண்டிப்பா செய்யுங்க. செஞ்சு வச்சுட்டு மனமாற நீங்க முதல்ல உங்களோட கணபதியை ஓம் கம் கணபதே நமன்னு கணபதிக்கு ஒரு பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டு அவருக்கு குங்குமத்தை வச்சுட்டு அருகம்புள்ள வைங்க. அதற்கு பிறகு நீங்க மகாலட்சுமிக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், அதுக்கப்புறம் முழுமையா கனகதார சோஸ்திரம் அன்றைய தினத்துல எப்படியாவது என்ன உண்மையா ஃபாலோ பண்றவங்க அட்சய திருதி அன்று எப்படியாவது எட்டு முறை கனகதார சோஸ்திரத்தை படிச்சிருங்க. காசு இல்லைங்க போய் உப்பு வாங்குறதுக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு காசு வருங்க. இந்த வார்த்தைக்கு மேல இந்த வார்த்தைகள் காசு இல்லைங்க உப்பு வாங்குறதுக்கு. உப்பு எத்தனை ரூபா வரும்? அஞ்சு ரூபா பத்து ரூபா வருங்க. அதுக்கும் கூட இல்லாதவங்க கனகதார சோஸ்திரத்தை அட்சய திருதி அன்று எட்டு முறை படிச்சிருங்க. அற்புதம் அற்புதம் நடந்தே தீரும் சத்தியம். இது ஆதிசங்கரர் ஐயாவே சொன்ன ரகசியம். இது நான் சொல்லல, உங்களுக்கு ஒரு தகவலாக பரிமாற அதை பயன்படுத்திக்கங்க. எட்டு முறை அதை படிங்க. அதற்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டகம் ஒரு முறையும் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் அஷ்டகம் ஒரு முறையும் படிச்சுட்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாய, ஓம் சிவசக்தி ஓம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். இந்த மந்திரங்களை எல்லாம் இருபத்தேழு முறை இருபத்தேழு முறை சொல்லிட்டு நீங்க குருவா யாரை நினைக்கிறீங்களோ அந்த குருவையும் பதினெட்டு சித்தர்களோட பேரையும் சொல்லி அந்த கும்பத்துக்கு பூக்களாலேயோ காசாலேயோ அர்ச்சனை பண்ணுங்க. எல்லாம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நான் ஒரு குபேரர் கோலம் தீபாவளி அன்னைக்கு போட சொன்னோம்ல, அந்த குபேர எண் கோலத்தை நான் டெலகிராம் லிங்க்ல அனுப்பி விடுறேன். அந்த எண் கோலத்தை இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பூக்களால போட்டு காசு நிறைய வச்சிருக்கீங்களா, அந்த காசை எடுத்து கும்பத்துக்கு முன்னாடி பெருகட்டும் பெருகட்டும் தனவசியம் பெருகட்டும், பெருகட்டும் பெருகட்டும் பணவசியம் பெருகட்டும், பெருகட்டும் பெருகட்டும் தனவசியம் பெருகட்டும், பெருகட்டும் பெருகட்டும் பணவசியம் பெருகட்டும்னு கும்பத்துக்கு முன்னாடி போடுங்க. போட்டதுக்கு அப்புறம் அது நல்லா மஞ்சள் கலந்து அந்த காசையெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு நீங்க பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு காலை நேர பூஜையை பண்ணிடலாம். இந்த நேரத்தில் எப்போ பூஜையை பண்ணலாம்னா நாலு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள எப்படியாவது பண்ணிடுங்க. பிரம்மமுகூர்த்த நேரம், வளர்பிறை வெள்ளிக்கிழமை, சுக்கிர ஓரை, அதோட சேர்ந்து அற்புதமான தெய்வீகமான அட்சய திருதியை அத்தனையும் பண்ணி முடிச்சுட்டு அதற்கு அப்புறம் நீங்க அன்றைய தினத்துல கண்டிப்பாக வாங்க வேண்டிய பொருள் அட்சய திருதியை என்று தங்கம் வாங்குங்க. உங்க சூழலை பொறுத்து தங்கம் நீங்க போய் பெரிய நெக்லஸா, பெரிய மோதிரமா, பெரிய பிரேஸ்லெட்டா வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சின்ன காயினே கிடைக்குங்க. அந்த காயினை நீங்க தாராளமாக வாங்கி கொள்ளலாம், வாங்குங்கள். ஸோ எந்த நேரத்துல தங்கம் வாங்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு பூஜை பண்ணணும்னு சொல்றேன். அட்சய திருதியை சரியாக மே பத்தாம் தேதி காலை நாலு பதினேழு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் மே பதினொன்னாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பதுக்கு முடியுது. ஸோ நகை வாங்க உகந்த நேரம் அல்லது செல்வ சூட்சம பொருட்கள் வாங்க உகந்த நேரம் மே பத்து மற்றும் மே பதினொன்னாம் தேதி காலை அஞ்சு முப்பத்தி மூணு முதல் மதியம் பன்னெண்டு பதினெட்டு வரை. ஓகேங்களா? காலை அஞ்சு முப்பத்தி மூணு முதல் மதியம் பன்னெண்டு பதினெட்டு வரை நீங்க தங்கம் வெள்ளி வாங்கலாம். மே பத்தும் பதினொன்னும் வாங்கலாம். மே பத்தாம் தேதி சாயந்தரம் சரியாக நாலு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள வாங்கலாம். மறுபடியும் சொல்றேன், மே பத்து பதினொன்னுங்க காலை அஞ்சரை மணிலிருந்து மதியம் பன்னெண்டு பதினெட்டு வரைக்கும் தங்கம் வாங்கலாம். வெள்ளிக்கிழமை மே பத்தாம் தேதி மாலை டைம் எப்பனா நாலு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள நீங்க தங்கம் வாங்கலாம், வாங்குங்கள். தங்கம் வாங்கி கொண்டு வந்து உங்க அதே பூஜை பண்ணீங்களா, அந்த பூஜையில வச்சு தொடர்ந்து இந்த தங்கத்தை நாங்கள் வாங்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் காசு எங்க வீட்டில் வந்து தனமலையாக புளியணும், பணமழையாக புளியணும், பொன்மலையாக புளியணும்னு வேண்டிக்கங்க. அதற்கப்புறம் தீப ஆராதனை காமி காமிச்சுக்கலாம். தங்கத்தோட சேர்ந்து நீங்க கண்டிப்பாக வாங்க வேண்டிய பொருள் தங்கம், வெள்ளி, விராலி மஞ்சள், கல்லுப்பு, வெல்லம், உங்க வீட்டுக்கு சாதத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி, இந்த பொருட்களை எல்லாம் வாங்கலாம். இன்னும் கொஞ்சம் வேல்யூவா இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, அன்றைய தினத்துல ஒரு நல்ல புது கண்ணாடி ஒன்று வாங்கிட்டு வந்து உங்க பூஜை ரூம்ல மாட்டுங்கள். மகாலட்சுமி அங்க வந்து குடிகொள்வாள் என்று அர்த்தம். அக்ஷய திருதி என்று பள்ளியை பார்த்தோம்னா அடுத்த ஆண்டுக்குள்ள சொந்த வீடு அமையணும் ஒரு வசியம் இருக்கு. அதனால பள்ளியை தேடுங்க. அதுக்காக வந்து துரத்தி துரத்தி தேடக்கூடாது, அதுவா கண்ணில் படணும். ஸோ அட்சய திருதியை என்று பள்ளி பார்ப்பது, அன்னைக்கு வாஸ்து பகவான் ஒரு உத்தரவு கொடுத்திருக்காரு, யார் அட்சய திருதியை என்று பள்ளி பார்க்குறாங்களோ அவங்களுக்கு சொந்த வீடு அமையும், சொந்த நிலம் அமையும், வாழக்கூடிய வீட்டில் செல்வம் பெருகும்ட்டு. பார்த்துருவோம், பார்த்துருங்க. அதற்கப்புறம் மிக முக்கியமான அன்றைய தினத்துல நீங்க உங்களோட குருமார்களுக்கு காணிக்கைகளை கொடுங்க. ஏழு எண்ணிக்கையில, அதாவது ஆயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ஏழாயிரம் அப்படிங்கிற மாதிரி காணிக்கையை கொடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு வஸ்திர தானம் தன் பண்ணுங்க. அன்னைக்கு வஸ்திர தானம் பண்றவங்களுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து கல்வி கேள்வியில வெற்றி கிடைக்கும். அது மஞ்சள் நிற வஸ்திர தானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோடு அன்னதானம், தயிர் சாதம், அதோட சேர்ந்து குருவுக்கான மஞ்சள் நிற சாதம் ஏதோ ஒண்ணு அன்றைய தினத்துல உங்களால முடிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுங்க. இந்த கோயில்ல போய் கொடுக்காதீங்க, அங்க இருக்கிற அத்தனை பேரும் வருவாங்க, நம்ம தானே கோயிலுக்கு போறோம், அங்க போய் கொடுக்கறதுல யாரும் ஆனந்தப்பட மாட்டாங்க. முடியாதவர்கள் இயலாதவர்கள் எங்க இருக்காங்களோ அங்க போய் அன்றைய தினத்துல உங்க கையால கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினத்துல நம்மளும் ஒரு சிறப்பு அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருந்தால் அதுக்கும் நீங்க காணிக்கையை அனுப்பலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ இதைய பண்ணிட்டு இரவு மறுபடியும் கனகதார சோஸ்திரத்தை சொல்லிட்டு நீங்க இரவு உறங்கலாம். ஸோ இந்த எளிய மகாலட்சுமி வசிய, குபேர வசிய, குரு வசிய அட்சய திருதியை பூஜைய மே பத்தாம் தேதி காலை நேரத்திலே அனைவரும் பண்ணிருங்கள். காலையில பண்ண முடியாதவங்க மாலை பண்ணி அதற்கப்புறம் நீங்க வாங்கக்கூடிய சுப பொருட்களை வாங்குங்கள், பெருகுங்கள், பெருகட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். யார் அதை வாங்க போறீங்க, என்ன நீங்க செய்ய போறீங்க, கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒவ்வொரு ஆண்டும் அக்ஷய திருதியைக்கு தனவசிய அட்சய திருதியை கிட் அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டு இருக்கோம். தனவசிய அக்ஷய திருதியை கிட். இதுல என்ன கொடுப்போம் அப்படின்னா பஞ்சபூத செல்வ பொருட்கள்னு சொல்லுவோம். அதுல தங்கமுலாம் பூசப்பட்ட இந்த பிரேஸ்லெட் நான் இங்க போட்டிருக்கேன் பாருங்க. இந்த பிரேஸ்லெட்டை வந்து கொடுக்க போறோம். இது தங்கமுலாம் பூசப்பட்டு அஞ்சு முக ருத்ராட்சம்னு சொல்லக்கூடிய குபேர ருத்ராட்சத்துல இருக்கக்கூடிய பிரேஸ்லெட். இது gold plated bracelet, not gold, gold plated, pure அட்ராக்ஷனோட இருக்கும், மணி அட்ராக்ஷனுக்காக, குபேர வசியத்திற்காக. இது ஒண்ணு. அதற்கப்புறம் மணி seven eight six seven eight சிக்ஸ்னு போட்டு ஒரு வெள்ளி காயின், ஒரு சின்ன நாலனா சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வெள்ளி காயினை பூஜை பண்ணி அதையும் தரப்போறோம். அதோட சேர்ந்து குலதெய்வ வசியத்திற்கு கருங்காலியால் ஆன ஒரு சிறிய கல்லாப்பட்டியில் வைக்கக்கூடிய ஒரு சிறு தாயத்தையும் தர இருக்கின்றோம். ஸோ இது இல்லாம ரெண்டு சர்ப்ரைஸான பொருள் அதில் இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ இதை பார்க்கக்கூடிய அனைவருமே அக்ஷய திருதியை தனவசிய கிட்டு இந்த முறை நான் ஏழாம் நம்பரை குறிக்கிறதுக்காக எழுபத்தி ஏழு நபர்களுக்கு மட்டுமே தரப்போகிறேன். உங்களோட அக்ஷய திருதியை தனவசிய கிட்டை பதிவு செய்வதற்கு கீழே தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ உடனே தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்க. உங்களுக்காக அக்ஷய திருதியை அன்று பூஜை செய்து தன ஆகர்ஷணங்களை செய்து உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். அது உங்கள் இல்லத்திற்கு வருவதன் மூலமாக உங்கள் இல்லத்தில் தன தானிய செல்வ செழிப்புகள் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகும்.
பெருக வேண்டும் என பிரார்த்தித்து இதை நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். ஸோ அட்சய திருதியை பயன்படுத்திக்கங்க. இது ஒரு பரிகார நாளாக அல்லது ஏதோ நகை விற்கிறதுக்காக ப்ரொமோஷன் நாளாக நினைக்காம, இது நம்ம வாழ்க்கையை ப்ரொமோட் பண்றதுக்கும் நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டமான செல்வ செழிப்பான எண்ணத்திற்கும் கொண்டு போறதுக்கு நினைங்க. ஏன்னா இந்த மாதிரியான சுப நாட்களை நம்ம சரியா பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில எல்லா விதங்களிலும் சுபங்கள் நடந்தே தீரும். ஸோ ஆதலால் உங்கள் அகத்திலும் புறத்திலும் தெய்வ அருள் கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கைக்காக ஒரு நல்ல தொடக்கத்திற்காக இதை செய்யுங்கள். வசந்த காலம் வசந்தத்தையும் சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் அட்சய திருதியை நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். தொடர்ந்து மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை வர இருக்கின்ற அந்த ஊரில் இருக்கிறவங்க என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, என்னை சந்திக்கலாம். நம்ம பயிற்சி வகுப்புகளிலும் தனி நபர் ஆலோசனைகளிலும் கலந்து கொள்ளலாம். மீண்டும் நல்பதிவோடு உங்களை சந்திக்கின்ற நல்லது நடக்கும், நடக்கட்டும். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.